Hey guys, welcome back to my channel Learn My Foodstyle. இன்றைக்கி ஃப்ரைட் பீன்ஸ் கறி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். எங்கள் அம்மா செய்கிறதுலே எனக்கு ரொம்ப பிடிச்ச ரெசிபி இது. இன்றைக்கி இந்த ரெசிபியை தான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். நான் இங்கே 500 கிராம்ஸ் பீன்ஸ் எடுத்திருக்கேன். அதை மீடியம் சைஸில் கட் பண்ணி இப்படி ஸ்ப்ளிட் பண்ணி வச்சுருக்கேன். இப்படி ஸ்ப்ளிட் பண்ணி வச்சா தான் பீன்ஸ் உள்ளேயும் நல்லா பொரியும். இப்போ பீன்ஸில் வந்து ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சளும் கொஞ்சமாக உப்பும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வைக்க போகிறேன். இப்போ சட்டியில் எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் பீன்ஸ் எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துக்க போகிறேன். பீன்ஸ் எல்லாத்தையும் நல்லா பொரிச்சு எடுத்தாச்சு. நான் இங்கே வந்து 250 கிராம் வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, 2 துண்டு ரம்பை, 2 பச்சை மிளகாய் பொரிச்சு எடுத்துக்க போகிறேன்.
ஸோ இந்த அளவுக்கு பொரிச்சு எடுத்துக்கிறேன்.
இப்போ எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்தாச்சு. இப்போ வந்து கறியை வச்சிடலாம். ஸ்டவ்வை ஆன் பண்ண முதல் பால் மசாலா எல்லாம் சேர்த்துக்கலாம். அதுக்கு ஒரு கப் கெட்டியான தேங்காய் பால் எடுத்திருக்கேன். அரை டீஸ்பூன் மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் மசாலாத்தூள், அப்புறம் அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, அப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் வினிகர், 2 டேபிள் ஸ்பூன் சர்க்கரை, தேவையான அளவு உப்பு, கடைசியாக கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு டேஸ்ட்டை பாருங்கள். நீங்கள் டேஸ்ட் பார்க்கும்போது இனிப்பு, புளிப்பு, உப்பு டேஸ்ட் எல்லாமே ஈக்குவலாக இருக்கணும். அப்படி ஏதாவது குறைஞ்சிச்சின்னா அதில் எது குறையுதோ நீங்கள் அதை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி பாலை கொதிக்க வைக்க போகிறேன். பால் நல்லா கொதிக்க ஆரம்பித்ததும் பொரிச்சு வச்ச வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, ரம்பை எல்லாத்தையும் சேர்த்துட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் பாலை கொதிக்க வைக்க விடணும். ஸோ இந்த ஸ்டேஜில் பொரிச்ச பீன்ஸ் எல்லாத்தையும் சேர்த்துக்கிறேன்.
இப்போ பால் நல்லா கொதித்து பால் வத்துனதும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சிக்கன் கறியோட சாப்பிட்டு பாருங்கள், இன்னுமே சூப்பராக இருக்கும். உங்களுக்கு இந்த மாதிரி வீடியோஸ் இன்னும் வேணும்னா Learn My Foodstyle சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணுங்கள். அப்போ தான் இன்னும் நிறைய பேரை இந்த வீடியோ போய் ரீச் பண்ணும். ஓகே கைஸ், இன்னொரு நல்ல ரெசிபியோட நெக்ஸ்ட் வீடியோவில் நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Until then, it's me Sudharshini signing off.